ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, finally இந்த ஒரு சஸ்பென்ஸ்க்கு ஒரு முற்றுப்புள்ளி. எஸ், பாட்டி என்ன கிஃப்ட் கொடுக்க போறாங்க, அந்த ரிட்டன் ஸ்பெஷல் கிஃப்ட் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்கு இன்னைக்கு வந்து ஒரு பதில் கிடைச்சிருச்சு. எஸ், அவங்களோட ஒரு சின்ன டாலர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பரம்பரை பரம்பரையாக ரொம்பவே ஆ, பாதுகாத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாலர் வந்து கொடுக்குறாங்க. எஸ், நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது தான், முத்து மீனாக்கு தான் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ முத்து மீனாக்கு கொடுத்தாச்சு. அது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, டெய்லி பூஜை பண்ணணும், இயர்லி ஒன்ஸ் வந்து குலதெய்வ கோயிலுக்கு எடுத்துட்டு போய் வழிபடணும் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. பத்திரமா பார்த்துக்கணும், எக்காரணத்துக்கு கொண்டு வித்துறக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி இவங்க பார்க்க போறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே தலைக்கு மேலே பிரச்சனை இருக்கு, இப்போ இவங்க வேற தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டு இது வேற எப்படி பார்த்துக்கன்னு சொல்றாங்க. ஸோ யாராச்சும் நிறைய பேர் திருடங்க இருக்காங்க வீட்டில். ஸோ என்ன பண்ண போறாங்க, கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சியெல்லாம் பண்ணி ட்ராக்லாம் மூவ் பண்ணுவாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு பாட்டியை வெளியே அனுப்பி வச்சுட்டு அதே போல பாட்டியுமே கேட்குறாங்க, ஏன் ரொம்ப சேடாக இருக்குன்னு. இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஒரு ரெட்டை செயின் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தேன், பட் காசு பரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதுக்குமே பாட்டி கேஷாக எடுத்துட்டு போயாச்சு. ஸோ அதே போல வீட்டுக்கு அவங்க அனுப்பி வச்சுட்டு வந்த உடனே வீட்டெல்லாம் பூட்டிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரி நகையை காணாம போயிடுச்சு, அது வந்து ஒரு இது கவரிங் நகை அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல விஜயம்மா அப்படியே பிளேட்டை மாத்தியாச்சு. இல்லை நீங்க கொடுக்கும்போதே கவரிங்கா இருந்திருக்குமோ என்னவோன்னு சொல்லிட்டு ப்ரோமோல பார்த்த மாதிரியே சொல்லிட்டாங்க. சரியான டென்ஷன். அதுவும் இன்னைக்கு இந்த அவங்களுடைய வே ஆஃப் ஆட்டிடியூடு, மனோஜ் ஒரு பக்கம் அவர் மு- முழிக்கிறது இல்லை நமக்குமே பார்க்குறப்ப செம டென்ஷனாக இருந்துச்சு. சீக்கிரம் உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் எனக்குமே பர்சனலாக தோணுச்சு. அதே போல இன்னைக்கு அதோட முடிச்சுட்டு நாளைக்கு ப்ரிவியூல வந்துட்டு இதுங்க கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியா ஸ்ருதி வந்துட்டு நம்மளுடைய வேற குரல்ல வந்துட்டு இவங்களுக்கு பேசுறாங்க. இது மாதிரி மனோஜ்ட்ட நீங்க இந்த மாதிரி கவரிங் நாங்கள் வாங்கியிருந்தீங்க இல்லையா, அதுக்காக கமெண்ட் சொல்லுங்க, ஃபீட்பேக் சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து ஃபீட்பேக் சொல்லிடுவாரா, இல்லைன்னா அஹ், ஏதாச்சும் ரோஹிணி வந்து கட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்கன்னா அஹ், இவங்க இவங்களே கண்டுபிடிச்சிட்டு வந்திருப்பாங்க வீட்டுக்கு. எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அடுத்து போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக் போறாங்கன்னு நினைக்கிறேன். இதுல சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ரவி அண்ட் ஸ்ருதி இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படிங்கிறதான். ஏன்னா உண்மை தெரியாம நான் நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு உங்க ஒரு ஜஸ்ட் ட்ரை பண்ணதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ என்ன நடந்திருக்கு பேக்ரவுண்ட்ல அப்படிங்கிறதெல்லாம் அப்கமிங் பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எனிவே இந்த ட்ராக்கை கொஞ்சம் ஃபயராக மூவ் பண்ணி அஹ், உண்மையை கண்டுபிடிச்சி எல்லாரும் முன்னாடி வச்சு கேட்கணும் அப்படிங்கிறதான். ஸோ மனோஜ்க்கு ஏதாச்சும் இந்த டைம் ஆச்சு ஒரு ஸ்ட்ரகிள் ஒரு ஸ்ட்ரகிள் கொடுங்கப்பா அப்படிங்கிறத, ஏன்னா ரொம்ப நாளாக தப்பிச்சிட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.